வச்சிருக்கிறேன் ப்ரோ. எறும்பு கடிச்சு போச்சா வெதரில்? அவனா சிரிச்சு நிப்பாட்டி போட்டானடா. ஆனந்தி ரேடியா மாதிரி யாராவன். கோயில் திருவிழா வரும் பொழுது இங்கே இருக்கவங்க என்ன மதம் என்ன ஜாதின்னு தெரியாது. ஆனால் சாமியை பிரித்தது இந்த மனுஷன்தான். பதினெட்டாம் படி கருப்புன்னு ஒரு ஆள் தான். ஆனால் ஊர் ஊருக்கு சந்தன கருப்பு நொண்டி கருப்பு அப்படின்னு நம்மளாம் மாற்றிக்கிட்டான். அதே மாதிரி சாமி எல்லாத்துக்கும் பொது. பணக்காரன் கோடீஸ்வரன் தான் கும்பிடணும் அப்படிலாம் கிடையாது. எல்லாரும் ஒரு மனதோடு, எல்லாத்துக்கும் கவலை இருக்கும், எல்லாத்துக்கும் குடும்பம் இருக்கும். இந்த ஆதினமிளகி ஐயனார்லாம் துணியான தெய்வம். அந்த குதிரை மிதிச்சு பிடிச்சி ஐயனார் குதிரை மிதிச்சவனே வேன்ற. அதனால சாமிகளை நல்லா கும்பிடுங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ எது பண்ணுறீங்களோ எனக்கு தெரியாது. காலையில் ஒரு நாலு மணிக்கெல்லாம் பல்ல விளக்கிட்டு சைடிஷ் இல்லாட்டாலும் ஒரு கட்டிங்கை போட்டுக்கோங்க. ஏன்னா அஞ்சு மணிக்கு போட்டிங்கன்னா மண்டை வெண்ணு வெண்ணுன்னு தெரிக்கும். அப்புறம் என்ன வேலை, இன்னும் ஒரு ஆப்பை போடும்னு சொல்லுங்கள். குடும்பம் புழு புழுன்னு இருக்கும். உங்களுக்கு கருத்துக்கள் சொல்லியே நான் ஓஞ்சு போனேன். இன்னும் திருத்துறதுக்கு நான் கருத்துக்கள் சொல்ல வரல. ஏதோ உங்களை சிரிக்க வச்சுட்டு போவோம்னு வந்திருக்கேன். ஏன்னா அப்படித்தான் நான் கருத்துக்கள் சொன்னேன். குடிக்காதியப்பா குடல்லாம் வெந்து போகும் அப்படின்னா ஒருத்தன் படக்குன்னு எந்திரிச்சு செவனப்பு ஊற்றி அடித்தா வேகாதான்ட்டேன். நானும் கறி திறக்க வந்தேன். அதே மாதிரி பொம்பளை ஆளுகள்லாம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒம்பது மணி வரைக்கும் படுத்து தூங்கு. ஏன்னா உனக்கு ஒர்க்கு அதிகமாக இருக்கும் தான். நீ சீரியல் பார்க்குற, நீ சீரியல் பார்க்குறதுனால தான் சிந்தாமணி ஊரம் கடை அடைக்கிறாங்க. சீரியலை பாரு, பிள்ளை அங்கிட்டு பேண்டர் கிடந்தா கூட அது பாட்டு முழுகட்டும், புரிஞ்ச எங்கிட்ட தண்ணியை போட்டு நீக்குற மாதிரி தெரியட்டும். நீ பாட்டுக்க சீரியலை பாரு. உன் நோக்கத்துக்கு லோனை வாங்கி வை. அந்த லோனு இந்த லோனு வாங்கி வை. லோனுக்கார லோனோன்னு தெரியும் போது வீட்டை பூட்டிட்டு பக்கத்து வீட்டுக்காரி மண்டையை போய் பேனை பார்த்து குத்திக்கிட்டு இந்த வாரம் அங்கிட்டு வாங்குவே ஒலைய கக்கன்னு சிரிக்கிற என்ன சிச்சுக்க வெக்கமாயிரலாமா? ஈ ஈ. உழைக்கிற வர்க்கம் தான் வர்க்கம். ஆண்கள் படக்கூடிய கஷ்டம் எனக்கு தான் தெரியும். வேர்வை சிந்தி ரத்தம் சிந்தி கேவலப்பட்டு வெக்கப்பட்டு ஒரு காலில் எட்டாம் நம்பரும் ஒரு காலில் ஏழாம் நம்பர் செருப்பு போட்டுக்கிட்டு கல்யாண வீட்டுக்கு போனால் செருப்பு தூக்கிட்டு போடுறாங்க. அன்னைக்கு பார்க்கனே ஒரு வீட்டில் பொண்ணவே தூக்கிட்டு போயிட்டாங்க.
என்னண்ணே சொல்றிய?
ஆமாடா, வாழை மரம் கட்டுறவன் இருக்குன்னு லவ் பண்ணியிருக்கேன். வாழை மரத்தை கட்டி விட்டுட்டு அவளை கட்டி தூக்கிட்டு போயிட்டேன். இந்த உலகம் அப்படி போகுதுப்பா. இன்னைக்கு நாகரிகம் மாறுதா? கிடையாது. உலகம் அப்படித்தான் இருக்கு. உலகத்தில் உள்ள மனுஷனுடைய பார்வையும் நடைமுறையும் தான் தப்பு. எங்கே ஏக்கா நீ என்னத்தான் அகரையாதைய சிரிக்கிற என்ன?
நைட்டு ஒரு மணிக்கு உன் வீட்டில் சிரி, மாடு கிடுலாம் அத்துட்டு போட்டோம். இந்த மாதிரி செல்ல வீடியோ எடுக்கிறேன் அவன் கிரிச்சு கிரிச்சு கிரிச்சு. ஏலே இந்த க டேய் நீ கிரிச்சு கிரிச்சுன்ற அன்னைக்கு ஒரு ஊரில் போய் காரை விட்டு ஒன்றுக்கு இருக்கிற ரெண்டு பேரும் போட்டோ எடுத்துகிட்டு போயிட்டேன். எனக்கே அனுப்பி விட்றேன். எம்கேஆர் ஒன்றுக்கு இருக்கும்போது எடுத்த படம். இனிமேல் வடிவேலு அப்படித்தான் சொல்லுவார் என்கிட்ட. வடிவேலு ஐயா, ராதா நான் சென்னையிலேருந்து பெரும்பாலும் அந்த காரில் தான்டா வருவேன் அப்படின்வார். நடிகர் வடிவேல்கிட்ட கேட்பேன், ஏயா அப்படின்ட்டுவேன். இல்லை ராதா வரும்போது நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டே சிரிச்சுக்கிட்டே உன் நாடகத்தை பார்த்துட்டு வருவேன்டா, ஆனால் ஒன்றுக்கு இருக்கும்போது கூட பைபாஸில் முக்காடை போட்டு தான்டா இருப்பேன்டுவார். ஏன்னு கேட்பார். இல்லை ஒன்றுக்கு இருக்கும்போது எடுத்து வடிவேலு ஒன்றுக்கு இருக்கும்போது எடுத்த படம்னு போட்டுருவாங்க, அதனால நீ கவனமாக இருன்னு என்னை சொன்னார். நான் அன்புக்கு மட்டும்தான் கட்டுப்படுவேன். என்னை யாராவது ngோத்தாண்டா திருப்பி ngோத்தாண்டே பேசுவேன். ஏன்னு கேளு, தமிழனுக்கு ஒரு கஷ்டம்னா என்னால் காப்பாற்ற முடியும். யார் எதையும் கொண்டு போக போறீங்களா? ஏனே அது நிரந்தரம் இல்லைங்க அந்த வாழ்க்கையெல்லாம். நம்ம தான் பேசுவான், ஏய் நேற்று என் கூட தானப்பா டீ சாப்பிட்டேன் செத்து போனேன். இந்த ஆக்ஷனை கூட நம்ம ஆளுங்க வந்து ரொம்ப விதமாக பார்ப்பேன். ரெண்டு பேரும் அரைச்சி கிடப்பேன். ஒருத்தர் வந்து அந்த கூட்டத்தில் பேசுவேன், எத்தனை பேர் கால் முறிஞ்சிருச்சு, இது என்ன ரெண்டு பேர் அங்கே துவரம் குடிச்சிட்டு எட்டு பேர் ஸ்பாட் அவுட்டு, வா ஒரு ரோட்டு போய் பார்த்துட்டு வா. ஏன்டா அது என்ன பொருள் காட்சியா? ஊரில் ஒரு ஆடா மாடா களவு போகும்போது அன்னைக்கு சத்தம் கேட்கும். இதே மங்களாம்பட்டியிலலாம் உங்கள் ஊரில் சொல்கிறேன், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பெரியவங்களாம் இருந்த காலம். அப்போ ஒரு ஆட்டு சத்தம் கேட்குதுன்னா ஊரே எந்திரிக்கேன். ஏய் அவன் முனியாண்டி வீட்டில் ஆட்டு சத்தம் கேட்குதுடா எந்திரிங்கடா, எவனை களவாணி போய் வந்துட்டேன். ஆய் உயின்னு போய் அந்த சில்வர் லைட்டை அடித்து பார்த்துட்டு ஒன்றும் இல்லையா, சும்மா தான் கத்துதோ, ஓ ஈத்து அடிச்சிருக்கோ, சென ஆடு அதே கத்திருக்கு கழுதை கிரு கழுதை படு அப்படின்னு போயிடுவார். இப்போ ஏற்று வீட்டுக்காரன் ஆட்டை பிடிக்கும் போது பக்கத்து வீட்டுக்காரன் லைட் அடித்து காமிக்கிறேன், ஐயா அந்த கடாயை விடுங்கயா, இந்த இங்கிட்டு ஒன்று படுத்து கிடக்க பாருங்க, இதை கொண்டு வாங்க, இது பதினேழு ரூபா போகுமையா, அந்த கிழட்டு முண்டையை வேற தூக்கிட்டு போங்கயா, அவதே என் கோத்தங்கமான வந்து மண்ணு வாரி தூத்துறா, அதை கொண்டு போய் எரிச்சிருங்க, பார்த்து போங்க, போ முள்ளு கிடக்கு பார்த்து போங்க அப்படின்னு லைட் அடிக்கிறேன். அந்த உலகம் அப்படி ஆகிப்போச்சு. தான் வீடு தீ பிடிச்சாலும் அடுத்த வீட்டை பார்ப்பேன், அவன் வீடு நல்லா இருந்துருச்சா ஆப்பாடா இப்போத்தான் நிம்மதி. இந்த உலகம் அப்படி இருக்கு. இன்னைக்கு ஒன்று சொல்றேன் அண்ணே, நீங்க அந்த தெம்பு அந்த ரத்தம் உள்ள வரைக்கும் நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்க ஒரு ஒரு மாசம் வீட்டில் முடியாம படுத்தேன்னா உன் பொண்டாட்டி பிள்ளையோ உன் சொந்தம் வந்த அத்தனை பேரும் சிரிச்சிருவேன். இந்த உலகத்துல எல்லாரும் கவனமா போலங்க.
அதே மாதிரி கிராமத்தில் அப்படித்தான். இந்த கிராமத்தில் பொழைக்கிற ஆளுகெல்லாம் கவனமாக போல. நீ பாட்டுக்கு வீடு கட்டுறேன் அதை கட்டுறேன்லாம் சொல்லாத. நீ கஷ்டப்பட்டு பத்து பைசாவுக்கு வட்டிக்கு வாங்கி பல பேர் காலில் விழுந்து உன் பொண்டாட்டி தாலி கோழி முழுக்கண்ட அடகு வச்சு வீடு கட்டிக்கிட்டு இருப்ப. ரெண்டு பெரிய ஆளுக பேசிட்டு போவேன், எப்படி வீடு கட்டுறேன்? ஏ அவன் பொண்டாட்டி தாலி கொடியெல்லாம் அன்னைக்கு அடகு வச்சான். பே போடா பேப்பலை ஒன் அங்கே போயிருக்கான்டா வரப்போட்ட ரெண்டு கிலோ தங்கம் கிடந்திருக்கு. அதேன் அவன் மயன் போயிருக்கேன் ஒரு எண்பது கிலோ கஞ்சா அதை அப்படியே கொண்டு போய் கொடுத்துருக்கேன். அதான் வீடு கட்டுறேன். பாவம் அவன் படுற கஷ்டம் தெரியுமா? நரம்பு இல்லாத நாக்கு எதை வேணா பேசும். உனக்கு எது நியாயம்னு படுதோ அதை செய். ஒரு ஊர்லயோ ஒரு நகரத்திலேயோ ஒரு ஆளை மட்டும் பேசிக்கிட்டே இல்லை ஊரே பேசுதுன்னா அவனுடைய வளர்ச்சி பொறுக்காம பேசுன்னு அர்த்தம். நீ எதுக்கு கவலைப்படாத, நம்மளை பேசுறான்னு கவலைப்படாத. நீங்க இவ்வளவு சொல்றியே, நாடக உலகம் மட்டும் கிடையாது, எத்தனை கிராமங்கள் எத்தனை மக்கள் என்னைய பேசுறாங்க. நாடக நடிகர் ஒரு பப்புன்னு இவ்வளவு தூரத்துக்கு எப்படி செய்கிறேன்? பெரிய பெரிய ஆளெல்லாம் போறாம தான் படுறாங்க. ஏன் எத்தனை பேர் போறாமப்பட்டாலும் என்னை ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா என்னுடைய சாமியின் துடியா இருக்கு, என் தமிழ் உறவுகளும் என் கூட இருக்காங்க. பொய் சொல்லலை, கலவாங்கலை, எதுக்கு பயப்படணும்? நாடக உலகத்திலே என்னைய மாதிரி யாரும் சம்பளம் வாங்க கிடையாது, சம்பளம் வாங்க போறதும் கிடையாது. ஏன் நான் வாழ்ந்திருந்தா வேற மாதிரி வாழலாம், அது திமிரு வாழ்க்கை. மற்றவர்களுக்கு உதவி செய்வோம், என்னத்தை கொண்டு போக போறோம்? எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். அவன் தான் மனுஷன். ஒரு சாங் பாடிக்கிடுவான். ரெடியா? பாடுங்கண்ணே. பெரிய ஜீமா மையன் டீ சாப்பிட்டு தான் மயத்தை புடுங்குவேன். வேற ஒத்த மாட்டோம். ஆடு வச்சிருந்தேன், மாடு வச்சிருந்தேன், ஆயிரம் செம்பரி ஆடு வச்சிருந்தேன், அதை மேய்க்க ஆறு பேரை வேலைக்கு வச்சிருந்தேன். கொட்டாம்பட்டியிலிருந்து துவரங்குறிச்சி போற பைபாஸில் இடம் நல்ல ரேட்டுக்கு போகுதுன்னு சொன்னாங்க. அதனால முப்பத்தஞ்சு ஏக்கரை பென்சிங் பண்ணி விற்காமையே பன்னெண்டு வருஷம் போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை ரியல் எஸ்டேட் கை கொடுக்கலைன்னா வருஷ வருஷம் தங்க விலை கிரு கிருன்னு ஏறுதுன்னு ஒரு நூற்றம்பது ரூபாய் நகையை பீரோல்ல பூட்டி வச்சிருந்தேன். கைகாலு பூரா இடம் தெரியாத அளவுக்கு ஐம்பது பவனை தொங்க போட்டிருந்தேன். ஐபோனு செல்லு மூணே லட்சத்துக்கு வாங்கி வச்சிருந்தேன். வெளியே இருக்கிறதுக்கு ஒரு காரு, வெளியில விசேஷத்துக்கு போனா ஒரு காருன்னு அஞ்சு காரை வீட்டில் நிப்பாட்டி வச்சிருந்தேன். நம்ம இவ்வளோ சொத்து வச்சிருக்க, நம்மளை எவனாவது காலி பண்ணிட்டா போச்சே அப்படின்னு ஒரு பதினஞ்சு பேரை தினமும் தண்ணியை ஊற்றி கூடையை கூட்டிகிட்டு தெரிஞ்சிருந்தேன். அட சாயந்தரம் ஆனால் மண்டை காயுதே என்ன செய்யும்னு மணப்பாறையில் ரெண்டு பொம்பளைய வச்சிருந்தேன்.
சிச்சுக்கங்க நான் என்ன செய்வேன்? அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது ஜம்பொரி ஆடு வச்சிருந்தேமே. அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் நாலு மர நெல்லு வச்சிருந்தேன் நல்ல குடும்பம் பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. குடிதான் வேணாமப்பா குடும்பங்கட்டு போகுமப்பா.
குடிதான் வேண்டாம் அப்பா, குடும்பம் கெட்டு போகும் அப்பா.
குடிதான் வேணாமப்பா குடும்பங்கட்டு போகுமப்பா. அப்பவே சொன்னாங்க அதை யாரும் கேட்கல.
யாரும் கேட்கல,
விடுஞ்சா பொழுதடைஞ்சா டாஸ்மார்க் கடைய தேடி நடையா நடந்தோம் அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டேன்.
அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டே.
நூறு நா காசை வாங்கி கூட்டு சேர்ந்து அடிச்சு புட்டேன்.
நூறு நாள் காசை வாங்கி கொண்டு சேர்ந்து அடிச்சு போட்டே.
எல்லாமே முடிஞ்ச பின்னே குடலந்தாண்டா வெந்தது. எல்லாமே முடிஞ்ச பின்னே பண்ட வண்ட பலாதி சரக்கடிச்சு குடலுந்தாண்டா வெந்தது. தொடர்ந்து இருபது வருஷமா பொண்டாட்டி பிள்ளைய பெத்ததா இதை பெண் சொந்த வந்த நண்பர்கள்லாம் வேணாம். விடிஞ்சா கப்பு சைடிச்சு தண்ணி மட்டும் இருந்தா இதுதான்டா உலகத்துல வாழ்க்கை என்று பயணித்த நபருக்கு அந்த தமிழனுக்கு பார்வை இப்போ மங்குது. ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது ஜம்பரி ஆடு வச்சிருந்தேமே. அழகு ரேசு வண்டி வச்சிருந்தேன் நாலு மர நெல்லு வச்சிருந்தேன் நல்ல கூடம் பத்து பேரு வச்சிருந்தேன். அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. அட அத்தனையும் போச்சு குடியால் இந்த நிலையாச்சு. சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு போகுதுன்னு ஆண்டவா.
சுகமா இருக்குதுன்னு சொர்க்கத்துக்கு.